Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிஐ நம்பர் இருக்கிற டொயோட்டோ KDH VAN பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணவங்க, அப்புறம் இது ஓட்டோவா, மேனுவலா, டீசலா, பெட்ரோலா, இதோட இன்ஜின் டைப் என்ன, இப்போ வரையும் கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, கரெக்டாக நான் உங்களுக்கு கிலோமீட்டர் இந்த வீடியோவில் சொல்லுவேன். இந்த வேன் இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இந்த வேனுக்குள்ளே இருக்குதுன்றும் வீடியோ லாஸ்ட்டில் இந்த வேனுடைய ப்ரைஸும் கட்டாயம் சொல்லுவேன். என்னுடைய எல்லா வீடியோஸ்லுமே, என்னோட யூடியூப்பில் இருக்கிற எல்லா வீடியோஸ்லுமே நான் வேண்ட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். அந்த வாகனத்தோட ப்ரைஸ் நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். நான் அதுபோல் இந்த வேண்ட ப்ரைஸும் நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலில் அல்லது என்னுடைய டிக்டாக்கில் உங்களோட வாகனங்கள், உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை விற்பனை செய்ய நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாவே போதும். உங்களோட வாகனங்களை என்னுடைய யூடியூப்பில் மற்றும் டிக்டாக்கில் நீங்கள் சேல் பண்ணி கொள்ளலாம். அதோட உங்கள்கிட்ட இருக்கிற வியாபாரங்களை ப்ரொமோட் பண்ணணும், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி என்னோட கண்டாக்ட் பண்ணி நேரடியாக என்னோட கதைச்சு உங்களுடைய வியாபாரங்கள் மற்றும் உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்று கொள்ளலாம். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். கரெக்டாக இந்த KDH என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா KDH இருநூறு ஜிஎல், டூ ஹண்ட்ரட் ஜிஎல் தான் இந்த கேடிஹெச்சுடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இது வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு two thousand eighteen first registration செய்யப்பட்டது. ஓகே, இது ஆட்டோமேட்டிக்காக மேனுவலாக அண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். பெட்ரோலா டீசலான்னு கேட்டிங்கன்னா பெட்ரோல் வாகனம். அப்புறம் ரெண்டாயிரம் C C, two thousand C C engine இதில் இருக்குது. இது எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது? அதாவது நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆறாம் மாதம் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் கரெக்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி எண்ணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. One lakh twenty eight thousand kilometres இப்போ வரையும் ஓடி இருக்குது. அப்புறம் இது ஃபைவ் டோர் வசதி இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அப்புறம் இது டார்க் ப்ரைம் எலோ வீல் வசதி இதில் இருக்குது. புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. அப்புறம் டுவல் ஏசி எல்லாம் நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷன் அதில் ஒர்க் பண்ணும். உங்களுக்கு டார்க் ப்ரைம் கலரில் இது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேன் நல்ல க்ளீனாக இருக்குது. கேடிஜே சுற்றி வர நீங்கள் பார்க்கும்போது நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. உங்களோட வியாபாரத்துக்கோ அல்லது உங்களோட ஒரு குடும்பத்தை வைக்க நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு வாகனமாக இருக்கும். ப்ரைஸ் சொல்கிறேன், உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். சாரி கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் கூடனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், குறைவுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் பார்த்து கொண்டிருக்க இந்த KDH two hundred ஜிஎலுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம், One crore thirty four lakhs இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை, ஜெனுன் பையர்ஸ் உண்மையாகவே ஒரு வாகனம் தேடி கொண்டு எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. சொன்ன ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. அதுதானே பிஸ்னஸ்ங்கிறது. அது எந்த வா எந்த பொருட்கள் விற்கும் போதும் கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க தானே. அப்படி பார்க்கும்போது அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. வேன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒன்று நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாகவே இந்த வேன் யார் விற்க போகிறாங்களோ நீங்கள் அவருடைய நேரடியாக கதைச்சு மிச்ச டீட்டெயில்ஸில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம இப்போ ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.